இந்த ஒரு ஹிடன் பீச் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவளத்தில் இருக்க ப்ளூ ஃப்ளாக் பீச் தாங்க. இது ஒரு ப்ரைவேட் பீச்சு. ஃபேமிலியோட ஜாலியாக என்ஜாய் பண்ணணும்னா செம்மையான பீச்சாக இருக்கும். அது இல்லாமல் இங்கே டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போனீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. அப்படியே வெளிநாட்டுக்கு வந்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் இந்த பீச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா பாத்ரூம்லாம் சும்மா பக்காவாக இருக்குங்க, நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். இங்கே நிறைய என்டர்டைன்மெண்ட் இருக்கும். அது இல்லாமல் ஃபுட்டும் இங்கே நிறையா ஸ்டால்ஸ் இருக்குது. நாங்கள் இந்த ஒரு பீச்சுக்கு காலங்காத்தாலே போயிட்டோங்க. காலையில் சும்மா செம்மையாக இருந்துச்சுங்க. நானும் போயிட்டாங்க. நிறைய சங்குலாம் இருந்துச்சு. நான் டிசைன் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படியே பொறுக்கி எடுத்துகிட்டு விளாண்டுட்டு இருந்தேன். அப்படியே ஒரு இளையராஜா பாட்டை போட்டால் எப்படி இருக்கும், சும்மா அப்படி இருந்துச்சு. இந்த பீச்சில் நிறைய சங்கு இருந்துச்சு. ஆனால் நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. பக்காவாக நல்லா வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி பீச் இருந்துச்சு. இந்த சன்செட்லாம் பார்க்கும்போது சும்மா பயங்கரமாக இருந்துச்சுங்க. யோகாலாம் காலையிலே கண்டக்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு யாராவது யோகா பண்ண தோணுன்னா போய் காலையிலே போய் பண்ணுங்க, ஜாலியாக இருக்கும். தரமான ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கணும், மார்னிங்லலாம் சன்செட்டில் ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும்னா இந்த ப்ளூ ஃப்ளாக் பீச்சுக்கு போயிடுங்க. சும்மா அப்படி இருந்துச்சு. தரமான ஃபோட்டோ ஷூட்டு ஈவெண்ட்லாம் வந்து ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணால் நம்ம தம்பி தான் சூப்பராக எடுப்பார், டிஸ்கவுண்ட் பண்ணுவார். நீங்கள் யாராவது இந்த பீச்சுக்கு போயிருக்கீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.